தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. ஒன்றுபட்டாதான் இந்த தமிழ் மண்ணில் தமிழ் ஆள முடியும். இல்லைன்னா திராவிடனும் ஆரியனும் ஆண்டு கொண்டே இருப்பான். இதான் உண்மை. தமிழர்களை அடிமையாக்கி கொண்டு வைத்து வைத்திருக்காங்க இந்த திராவிடனும் ஆரியனும். இந்த திராவிடன் ஆரியனுடைய ஆட்சியை நாம் ஒழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சுருக்கமாக சொல்கிறேன். செந்தமிழ் சீமான், தளபதி விஜய் ரெண்டு பேரை இணைய வேண்டும். உறுதியாக இணைய வேண்டும். இணைந்தால் இவர்களை நாம் ஈஸியாக வென்று விடலாம். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. இந்த திருட்டு பையங்களுடைய ஆட்சியை ஐம்பத்தஞ்சு வருடங்களாக பார்த்த இளைஞர்களை வேலைவாய்ப்பு கொடுக்கல, மதுவை ஊற்றி கொடுத்து அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸு ஒரு இயற்கை வளத்தை அழிச்சு இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இலவச தண்ணி கூட கொடுக்க முடியல. அங்கங்கே மலைகள் வெட்டுறது, சாலைகள் விரிவாக்கம் என்று சொல்லி மரங்களை எல்லாம் வெட்டுறது, நிறைய இங்கே தப்பு தப்பாக நடக்குது. ஐம்பத்தஞ்சு வருஷமா ஒன்றும் சரியில்லை. இந்த தமிழகம் சரியில்லை. ஆ இந்த ஆரியர்களும் திராவிடர்களும் ஆட்சியை பார்த்து பார்த்து போர் அடிக்கலையா உங்களுக்கு? இதுதான் என்னுடைய கேள்வி. இவங்க ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று கூட கிடையாதுங்க, ஒன்று கூட கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மதுவை ஊற்றி கொடுப்பார்கள், வயிற்று பிழைப்பு நடத்துவார்கள், இயற்கை வளத்தை கை வைத்து வயிற்று பிழைப்பு நடத்துவார்கள். இதுதான் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது. ஆகையால் இந்த ஆரியனும் திராவிடனும் இந்த நிலத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமான் மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு அரசியல் சாணக்கியன், அதே போல விஜய், தளபதி விஜய், இவங்க ரெண்டு பேரும் கருத்து முரண்பாடு இல்லாமல் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இவர்கள் பயணித்தால் உறுதியாக ஆரியனும் திராவிடனும் ஈஸியாக வென்று விடலாம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. மாற்றத்தை தேடி அலைகிறார் தமிழக மக்கள். ஆனால் மக்கள் சில பேர் மாற்றத்தை தேடி அலைகிறார், சில பேர் பணத்தை தேடி அலைகிறார். இந்த நாடு நாசமா போனா என்ன, எப்படி வாழ்ந்தா என்ன? ஓட்டு அன்னைக்கு நூறுரூவா இரநூறுவா வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு அஞ்சு வருஷமா திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் அடிமையாக இருப்பதுதான் த தமிழை இந்த வேலை தான் செஞ்சிட்டு இருக்கிறான். தமிழை என்ன என்ன வேலை செய்கிறான்? பிஜேபி பக்கம் போய் காசு கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவன் வேலை செய்கிறான். இதே மாதிரி திராவிடன் பக்கம் போய் காசு கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவன் வேலை செய்கிறான். ஆனால் இவர்களுக்கு சிந்தனை என்பதே இல்லை.
அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆரியனிடமும் திராவிடனிடம் தமிழர்கள். சங்க காலத்தில் பெரிய பெரிய மாவீரர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடையும் ஒரு எட்டப்பன் கட்டபொம்மன் காட்டி கொடுக்கிறவன் வாழ்ந்தான். அதே போலதான் இங்கு தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தமிழ்நாட்டை தமிழன் ஆளவில்லை என்றால் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருந்தால் உறுதியாக வென்றெடுக்கலாம், வென்றெடுக்கலாம், ஒரு சிங்கப்பூர் நாடாக மாற்றலாம். அதனால செந்தமிழ் சீமான் விஜய் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைய வேணும். விஜய் விஜய்க்கு நான் சொல்வது என்னன்னா, எத்தனையோ நடிகர்கள் வந்து போயிட்டாங்க, ஆனா யாரும் நிரந்தரமா நிக்கல. கமல்லாம் வந்தாரு, ஒரே வருஷத்துல காணாம போயிட்டாரு. இப்போ போய் திராவிடரிடம் போய் அடிமையாகி கிடக்கிறார். இப்போ திராவிடரிடம் ஒரு சீட்டு கூட்டணி. சரத்குமார் வந்தாரு, இப்போ தனியா நீ இரு நிக்கிற நிக்கிறனாரு. கடைசியில பிஜேபி கூட போய் கூட்டணி, ஹிந்திக்காரங்கிட்ட போய் கூட்டணி. இப்போ சரத்குமார் கிட்ட என்ன இருக்கு கொள்கை கோட்பாடு? ஒன்றும் கிடையாது. இவங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன? ஒரு சீட்டுக்கு ஒன்றரை சீட்டு கொடுக்கறது, பெட்டியை வாங்கிட்டு நான் ஒரு ரெண்டு மூணு எலெக்ஷன் வரும்போது ஒரு மாநாடு ஒன்று நடத்தி கூட்டத்தை காமிச்சிட்டு பெட்டியை வாங்குறதா இவங்களுடைய கொள்கை. மக்கள் சிலையே கிடையாது. இதே மாதிரி திருமாவளவன் திருமாவளவன் வந்து இதே தான், இதே கான்செப்ட் தான். திருமாவளவன், சரத்குமார் இவங்கெல்லாம் இதே கான்செப்ட் தான், பெட்டியை வாங்குறது கான்செப்ட் தான். அதனால் இவர்களெல்லாம் தமிழர்கள். ஆனால் தமிழ் தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஒற்றுமை இல்லை. அதனால தான் திராவிடரிடம் பாதி பேர் தமிழன் ஜாதியை வைத்து, திராவிடரிடம் பாதி பேர் ஒரு சீட்டுக்கு ஒன்றரை சீட்டுக்கு அடிமையாக கிடக்கிறான். இதனால தான் தமிழ் தமிழ்நாட்டில் ஆள முடியல. திருமாவளவன் ஐயானுடைய கருத்தெல்லாம் சிறப்பான கருத்து. ஆனால் ஏன் எந்த எதற்காக திராவிடம் போய் ஒரு சீட்டு ஒன்றரை சீட்டுக்கு போய் நாம் போய் நிற்க வேணும்? அதுதான் தெரியல. இங்கே தப்பு தப்பாக இருக்குது. அருமையான கருத்தை மு முரண்பாடு வைக்கிறாரு. ஆனால் கடைசியில் ஓ திராவிடம் போய் ஒன்றரை சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு அடிமையாக இருக்கார். திரா ராமதாஸ் ராமதாஸ் ஐயா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழே மாற்று தமிழகமே மாற்றுன்னு அவரெல்லாம் கொண்டு என்னென்னமோ சொன்னார். கடைசியில் போய் கூட்டணியாக இருக்கிறாங்க. அவர் திருமாவளவன் ஐயா, சரத்குமார் சுக்கு நூறாக பிளவுபட்டு எங்கே காசு கொடுக்குறாங்களோ அங்கே போய் கூட்டணியாக போயிருக்கிறாங்க. அதுதான், அதனால தான் இங்கே தமிழன் சுக்கு நூறாக பிளவுபட்டு கிடக்கிறான். அதனால தான் தமிழன் தமிழ்நாட்டில் ஆள முடியல. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஜாதி கட்சி இருக்காது, ஆந்திராவிலையும் இருக்காது, கேரளாவிலையும் இருக்காது.
இந்தியாவிலேயே அதிகமாக அரசியல்வாதிகள் வாழும் ஒரே மாநிலம் என்ன தமிழகம் மட்டும்தான். ஆனால் மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவன் அவன் சேஃப்டி ஆக்கிக்கிறான். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. அதனால தான் கிழித்து எரிக்க வேண்டும் டாரு டாராய் உங்களுக்கு, ஆரியனுக்கும் திராவிடனுக்கும். அதற்காக தான் ஒன்றுபடுங்கள். யாரை ஒன்றுபட சொல்றோம் நாம? செந்தமிழ் சீமான், விஜய் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுபட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரியனும் திராவிடனும் தோற்கடிக்க விடலாம், ஈஸியா தோ தோற்று விடலாம். இதுதான் உண்மை. நமக்கு சரியான ஒரு பாதை அமைஞ்சிருக்கு. அந்த பாதையை நம்ம செயல்பட்டால் அதை நம்ம வெற்றி அடைய செஞ்சிருவோம், வெற்றி அடைஞ்சிருவோம். இதுதான் உண்மை. செந்தமிழ் சீமான் அவருடைய கருத்து முரண்பாடு எல்லாமே, அவருடைய ஆட்சி முறை எல்லாமே சிறப்பானது. உலக உலக நாடே கிடையாது. உலக நாட்டில் அமெரிக்கா என்ன, எந்த லண்டன், யூகே எங்கேயுமே கிடையாது அவனுடைய ஆட்சி வரைமுறைகள். எத்தனை பாசறை வச்சிருக்காரு, அத்தனை பாசறை இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. அதாவது குருதி கூட பாசறைனா இன்னைக்கு டாப் லெவலில் போச்சு. போன தட்டுனா உடனே குருதி கூட பிளட்டை கொண்டு போய் டொனேட் பண்ணிடுறாங்க நாம் தமிழர். எந்த தமிழ்நாட்டில் மூணு முடுக்கு பட்டி தொட்டி முதல்ல அந்த ஃபோனை தட்டுனா உடனே கொண்டு போய் அங்கே ரத்தத்தை சேர்த்திடுறாங்க. அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டுத்துறை, அதே மாதிரி லஞ்சம் ஊழல் ஊழல், அதே மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ துறையை அவ்வளோ பாசறை வச்சிருக்காரு, எல்லாம் சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. அவர் போல இன்னைக்கு அரசியலை பார்த்து இந்த தமிழகம் அரசியல்வாதிகளுக்கு நான் கேட்கிறேன், அரசியலை பார்த்து சீமானை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா ஆண்டிருக்கீங்க, உங்களை பார்த்து அவர் கற்றுக்கொள்ள தேவையில்லை. சீமானை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அரசியல்னா என்ன என்று. இதுதான் உண்மை. சில பேர் சீமான் வந்து ஆந்திராக்காரரு, சாரி சீமான் வந்து கேரளாக்காரு, அவர் சைமன் அப்படிங்கிறாரு. இது ஒன்று, இது பொய். காளையார் கோயிலில், சிவகங்கை காளையார் கோயிலில் தான் அவங்க சொந்த ஊர். நாங்கள்லாம் போய் அந்த அவங்க வீடு, அவங்க தோட்டம், அவங்க அவங்க வீட்டில் எல்லாம் நான் அம்மா அந்த அம்மா அவங்க அம்மா கிட்ட எல்லாம் பார்த்து பேசிட்டு வந்த உறவுகள் நாங்கள். சீமான் பூர்வீகம் சொந்த ஊரே தமிழ்நாடு தான். ஏதோ திராவிடர்கிட்டையும் ஆரியன்கிட்டையும் வாங்கி திங்கிற எச்சைங்க சொல்லுவானுங்க சீமான் வந்து கேரளா அப்படின்னு. அதை எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடியாது. அந்த எச்சைங்க வாங்கி திங்கிறனால அப்படி பேசுவாங்க. இதுதான் உண்மை. சீமான் என்ற ஒரு மாபெரும் சக்தி, கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு அவதாரம். இந்த தமிழகத்தில் இருக்கட்டும், ஏன் இந்தியாவில் இருக்கட்டும், ஏன் உலக நாட்டிலேயே அவரை போல இன்னைக்கு தத்துவத்தையும் முழக்கத்தையும் எடுத்து வைக்கிற ஒரு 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 ஆண்மகன் அரசியல்வாதி இருக்கானா? யாரும் கிடையாது. இதனால தான் விஜய் அவர்கள் சீமானிடம் கூட்டணி எதற்கு, ஒற்றுமைன்னு சொல்லலாம், கூட்டணியை தூக்கி போட்டுடலாம். ஒற்றுமையோடு நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக ஆரியனும் திராவிடனும் வீழ்த்தலாம். இந்த திருட்டு பையங்களுக்கு வீழ்த்தி நாம காம காமிக்கலாம். நாம் அன்பு கூர்ந்து சீமான் ஐயாவுக்கும் விஜய் ஐயாவுக்கும் சொல்கிறோம், அன்பு கூர்ந்து தயவு கூர்ந்து சொல்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுபடுங்க. கூட்டணி என்று வேண்டாம், ஒற்றுமை என்று ஒன்றுபடுங்க, ஒன்றாக சேருங்க. தூய அரசியலையும் இயற்கை வளத்தை நாம் காப்பாற்றுவோம். நீங்கள் வந்தால் தான் இயற்கை வளத்தை காப்பாற்ற முடியும், தூய அரசியலை கொடுக்க முடியும், மருத்துவத்தை இலவச மருத்துவத்தை கொடுக்க முடியும், இலவச கல்வியை கொடுக்க முடியும், படிக்க படிக்க படித்த படிக்காதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியும். மாத்துங்க. ஐம்பது வருஷமா சலிக்க முடியல இவனுங்க, ஆரியனும் திராவிடனும் ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டு சலிக்க முடியல. உண்மையா சொல்றேன், மாத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமைப்படுங்க. ஒற்றுமைப்பட்டு இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க இருந்தீங்கன்னா ஒரு உறுதியா இந்த ஆரியன ஆரியனும் திராவிடன் எங்க போவான்னு தெரியல, துண்டகானம் துணிய கானம் ஓடி போயிடுவானுங்க. இதுதான் உண்மை. ஏன்னா இளைய தலைமுறைகள் எல்லாம் நோட் பண்ணிட்டாங்க. இங்க சீமான் விஜய் அப்படிங்கிற மாதிரி சீமான் வந்து முப்பத்தி மூணு லட்சம் வாக்கு, ஒத்த ரூபா கொடுக்காம ஓட்டுக்கு முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் அரசியல் சாணிக்கனா ஐம்பத்தஞ்சு வருஷமா ஆண்டுட்டு இருக்கிற இந்த திருட்டு பையனுக்கார அரசியல் சாணிக்கனா சொல்லுங்க பார்க்கலாம். சீமான் தான் அரசியல் சாணிக்க. இதுதான் உண்மை. அதனால தான் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ஒற்றுமை ஒற்றுமைப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நின்னீங்கன்னா உறுதியாக இந்த நாட்டில் தூய அரசியலையும் நம்ம நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தூய அரசியலையும் இயற்கை வளத்தையும் காப்பாற்றிட்டு நம்ம போகலாம். இல்லைன்னா இந்த நாடு அப்படி தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணால் ஆட்சி மாற்றத்தை கொண்டாடலாம். தமிழகத்துடைய ஆட்சி மாற்றத்தை இளைய தலைமுறைகள் விரும்புகிறாங்க. சீமான் விஜய் ரெண்டும் ஒன்று தாங்கிறாங்க. ரெண்டாவது தான் உறுப்பினராக சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படின்னா ஓட்டு உரிமை இருக்கிறவும் இருக்கிறாங்க, இல்லாதவங்க எல்லாமே இணைஞ்சி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் வந்து இதில் ஓட்டு உரிமை இல்லை, பாதி பேர்த்துக்கு தான் ஓட்டு உரிமை இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஓட்டு பர்சன்டேஜ் கொஞ்சம் விஜய் வாங்குவதும் கடினம் தான். ஏன்னா இப்போது நம்ம சுச்சுவேஷனில் பார்த்தா எத்தனையோ ஹீரோக்கள்லாம் வந்து அரசியலில் வந்து நின்று இருக்காங்க. ஆனால் வந்து எதுக்காக நின்றுருக்காங்கன்னா மக்கள் விருப்பம் இல்லை. மக்கள் விருந்து விரும்பினாதான் ஒரு நடிகரை அரசியலுக்கு வந்து ஆட்சி செய்ய முடியும். மக்கள் விரும்பலைன்னா யார் வந்தாலும் சரி அர தமிழக அரசியலில் வர முடியாது, நிற்க முடியாது அரசியலில். அதனால தான் ஆட்சி மாற்றத்தை நீங்கள் தாருங்கள். எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்திற்காக நீங்கள் ஆட்சி மாற்றத்தை தாருங்கள் விஜய் அண்ணா சீமான் அண்ணா என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் வலியுறுத்துகிறோம். இதுதான் உண்மை.
ரெண்டு திருடர்களையும் ஒழித்து கட்டுங்கள். விஜய் அண்ணா, சீமான் அண்ணா, நீங்கள் ஆட்சி மாற்றத்தை தாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒற்றுமையுடன் உறவா ஒற்றுமையுடன் சேர்வோம். பெரிய பலத்தை காமித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் யார் என்று அமரச் செய்வோம். இதுதான் உண்மை. இதில் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படி ஜெயிச்சா யார் சிஎம்? அது கிடையாது. நம்ம இனத்தை வென்றெடுக்க வேண்டும். நீங்களே இந்த தமிழகத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. மதுவை ஊற்றிக்கொண்டு ஆட்சி நடத்துகிறார். இது போல கேவலமான அரசியல் எங்கனாச்சும் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே இல்லைங்க. அதனால இவர்கள் ரெண்டு பேரும் இணைந்தால் ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் ஓட ஓட விரட்டி அடிக்கலாம். இதுதான் பல சக்தி. இளைய தலைமுறைகள் சீமானிடம் பெரும் படையாக காத்து கொண்டிருக்கிறார்கள், எப்பொழுது ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்ப்போம் என்று. இதுதான் உண்மை. சீமானிடம் பயணிக்கிறவர்கள் இன வெறி கொண்டு பயணிக்கிற இளைஞர்கள் தான். அதற்கென்று விஜயிடம் இருக்கின்ற இளைஞர்கள் ரசிகர் மட்டும்தான். ஆனால் சீமானிடம் இருக்கிறவர்கள் இனம் வெறி கொண்டு பயணிக்கிறவர்கள். தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்று தத்துவத்த முழக்கத்தை மனதில் வைத்து கொண்டு இளைய தலைமுறைகள் பயணிக்கிறார்கள். அதனால் இந்த ஆரியர்களையும் திராவிடர்களையும் ஒழித்து கட்டுவோம். வாருங்கள் சீமான் விஜய் ஒன்றுபடுவோம். ஒற்றுமையுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் நிற்போம், வென்றெடுப்போம், இந்த திருடர்களை ஒழித்து கட்டுவோம். தமிழ் தேசியம்.